அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் பவித்ரா, சென்னையிலிருந்து. நாம் இன்னைக்கு ஒரு அற்புதமான ஸ்தலத்தை பற்றி பார்க்க இருக்கோம். என்ன ஸ்தலம் அது? குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரர் இருப்பார் அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி முருகர் குன்றின் மேல் அமர்ந்து மக்கள் அனைவருக்கும் அருள் பாலிக்கின்ற அற்புதமான ஸ்தலத்தை தான் நம்ம பார்க்க இருக்கோம். என்ன கோவில் அது? குன்றத்தூர் முருகர் கோவில். ஏங்க குன்றத்தூர்னு பேர் வந்தது? முருகர் திருப்போரூர்ல இருந்து தாரகாசுரன்ற அந்த அசுரன் வந்து தேவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்தின்னு இருந்தான். அந்த கொடுமையை தாங்காம தேவர்களெல்லாம் முருகப்பெருமான்கிட்ட போய் சொல்றா. அப்படி சொல்றச்ச முருகர் நம்ம தாரகாசுரனை வதம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்போரூருக்கு போறார். திருப்போரூர்ல வதம் முடிஞ்சு திருப்போரூர்ல இருந்து திருத்தணிக்கு போற வழியில முருகப்பெருமான் இந்த குன்றத்தூர் மலை, அந்த மலையை பார்த்துட்டார். நம்ம முருகப்பெருமானுக்குன்னா மலைன்னா ரொம்ப பிடிக்குமே, அழகா அந்த மலை மேல ஏறி 1.5 நாழிகை தாங்க அங்க இருந்தார். அங்க இருந்து அவங்க அப்பாவை சேவிச்சுட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்றார். அந்த லிங்கத்துக்கு ஒரு பேர் வைக்கிறார். என்ன பேர்னா கந்தழீஸ்வரர். ஏன் கந்தழீஸ்வரர்னு பேர் வச்சார்? நம்ம கந்தன் பூஜை பண்ணதுனால கந்தழீஸ்வரர் அப்படிங்கிற பேர் வச்சார். இப்பவும் குன்றத்தூர்ல மலை அடிவாரத்துக்கு கீழே அந்த கந்தழீஸ்வரரை போய் நம்ம தரிசனம் பண்ணோன்னா நம்ம மனசும் அமைதியாகும், சாந்தமாகும். குன்றத்தூரோட சிறப்பை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். குன்றத்தூருக்கு தென் தணிகை அப்படின்ற ஒரு சிறப்பு பேர் இருக்குங்க. அங்க இருக்க முருகப்பெருமானுக்கு ஒரு பெயர் இருக்கு. சுப்பிரமணிய சுவாமின்ற பெயரோட தான் அங்க இருக்க முருகர் அழைக்கிறார். முருகர் அழகா மலை மேல வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்கிறார். கருவறையோட ஸ்பெஷல் என்னன்னு பார்ப்போமா? கருவறையில வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியோட இருந்தாலும் 3 பேரும் அங்க ஒன்னாதான் இருக்கா. ஆனா 3 பேரையும் ஒரே நேரத்துல நம்ம காண முடியாது. ஏன் தெரியுமா? முருகரோட வலப்பக்கமா நின்னு பார்த்தோன்னா, நான் மறுபடியும் சொல்றேன், முருகருக்கு வலப்புறமா நின்னு பார்த்தோன்னா முருகரும் தெய்வானையும் தெரிவா. முருகருக்கு இடதுபுறமா நின்னு பார்த்தோன்னா வள்ளியும் முருகரும் தெரிவா. இது என்ன கான்செப்ட்னா, ஒருத்தருக்கு ஒருத்தி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். 3 பேரும் அங்கதான் இருக்கா. ஆனாலும் ஒரு சைடு நின்று பார்க்குறப்போ ஒருத்தரோடையும், இன்னொரு சைடு வந்து நின்று பார்க்குறப்போ இன்னொருத்தரோடையும் காட்சி கொடுக்கிறார். இதுதாங்க அந்த குன்றத்தூர் முருகரோட தனி சிறப்பு. எல்லா கோவில்கள்லையும் சுவாமி கிழக்கு திசையாவோ இல்லை மேற்கு திசையாவோ தான் நமக்கு காட்சி கொடுப்பா. ஆனா குன்றத்தூர் முருகர் கோவில்ல முருகர் நமக்கு வட திசையை பார்த்து காட்சி கொடுக்கிறார். திருமண தடையா? குன்றத்தூர் முருகர் கோவிலுக்கு வந்து முருகரை சேவிச்சுட்டு போங்க, திருமண தடை நிவர்த்தி ஆகும். குழந்தை பிறக்கணுமா?
வந்து குன்றத்தூர் முருகனை சேவிங்க. ஏன் சொல்லப்போனா முருகரே வந்து உங்களுக்கு குழந்தையா பிறந்தாலும் பிறப்பாரு. மன அமைதி உங்களுக்கும் வேணுமா? குன்றத்தூர் வந்து முருகனை சேவிச்சுட்டு வாங்க. நிச்சயமா உங்களுக்கும் மன அமைதி கிடைக்கும். ஏன்னா முருகருக்கே மன அமைதி கிடைச்ச ஸ்தலம் தான் வந்து குன்றத்தூர். குன்றத்தூருக்குன்னு இன்னொரு தனி சிறப்பான ஒரு சன்னதி இருக்கு. என்ன தெரியுமா? சேக்கிழார் சன்னதி. நம்ம பெரிய புராணத்தை இயற்றிய சேக்கிழாரும் குன்றத்தூர்ல பிறந்திருக்காருங்க. அவருக்குன்னு தனியா ஒரு சன்னதி வச்சு அங்க வழிபட்டுட்டு இருக்காங்க. சேக்கிழாரோட குரு பூஜையின் போது முருகரே மலக்கோவில்ல இருந்து சேக்கிழார் சன்னதிக்கு வந்து மக்கள் எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பார்க்க உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா முருகரோட அருள் கிடைக்கும். இந்த வாய்ப்பை அளித்த எனது குருநாதர் Podhuvudaimoorthy ஐயாவிற்கு மனமார்ந்த நன்றி.